அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனைய நமஹ, ஸ்ரீ குருங்கமுனைய நமஹ. பேரருளால எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாயக்குத்த சுவாமினே பரபிரம்மனே நமோ நமஹ. கலியப்தம் 5125, சாலிவாகன சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1199. நாளது மங்களகரமான குரோதி வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது சிம்ம ஆவணி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 26 ஆகஸ்ட் 2024. தேய்பிறை சப்தமி காலையில் 9:15 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஷ்டமி. கிருத்திகை நட்சத்திரம் இரவு 9:42 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ரோஹிணி. 9:42 இரவு வரைக்கும் கொஞ்சம் நட்சத்திர யோகம் சரியா இல்லை. அதன் பின் அமிர்த யோகம், துருவநாம யோகம், பவகரணம். இன்றைக்கு கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். இன்றைக்கு கோகுலாஷ்டமி, சூரிய சாவரணி மண்வாதி ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள். அதாவது கோகுலாஷ்டமி இன்னைக்கு நாம கொண்டாடுறோம். சில பேர் வந்து இந்த அஷ்டமியை பிரதானமாக எடுத்துப்பா. கிருஷ்ணர் பிறந்தது அஷ்டமியை பிரதானமாக எடுத்துப்பா. சில பேர் ரோகிணி நட்சத்திரம் பிரதானமாக. அந்த மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் எடுக்கிறவாளுக்கு இப்போ ஸ்ரீ வைஷ்ணவாலாம் ரோகிணி நட்சத்திரத்தை பிரதானமாக எடுத்துப்பா. அவளுக்கு நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஆக்சுவலாக இன்னைக்கு கோகுலாஷ்டமி, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. வைகானசம் பாஞ்சராத்திரம் ரெண்டு ஆகமக்காராளுக்குமே நாளைக்கு தான் ஸ்ரீ ஜெயந்தி. அகசு நாழிகை 30:38, தியாஜம் நாழிகை 10:18. இன்றைய சார்ந்த திதி ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. சிம்மலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 36. சூரிய உதயம் சென்னை சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷப ராசியில சந்திரன், செவ்வாய், குரு. கர்க்கடக ராசியில புதன், சிம்ம ராசியில சூரியன், சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்ப ராசியில சனி வக்ரநிலையில், மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைக்கு இரண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள்.
1. காலையில் 7:37க்கு மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் பிரவேசிக்கிறார். காலை 11:30க்கு கன்னியா ராசிக்குள் சுக்கிர பகவான் நுழைகிறார், பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் இன்றைக்கான கிரகநிலை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். தொட்டதெல்லாம் துலங்கும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலுமே இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். தொட்டதெல்லாம் துலங்கும். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பல வகையிலும் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு, முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுக்கணும்னா ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு மாறுறார். ஐந்தாம் இடத்திற்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் என்று மாற்றம் பெறுகிறார். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு ஏற்படும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். பல வகையிலும் இருந்து வந்த தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ராசிக்கு செவ்வாய் பகவான் சுயசாரம் பெற்று வருகை தருகிறார். சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு மாறுறார். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை நமக்கு இன்றைக்கு அதிகரிக்கும். கோச்சார சந்திரன் 12ஆம் இடத்துல பயணங்கள்லாம் ரொம்ப நல்லபடியா நமக்கு நல்லபடியா இன்றைக்கு நடைபெறும். அதாவது மனசுக்குள்ள இருந்து வந்த ஒரு சஞ்சல நிலை இன்றைக்கு கண்டிப்பான முறையில விலகும். ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நாம சொல்லலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் அற்புதமான முறையில லாபஸ்தானத்துல ஒரு உச்ச நிலையில நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பொதுவா இன்றைய நாள்ல பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான தருணங்கள் இன்றைக்கு நடைபெறும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் கேந்திரத்துல பயணம் பண்றார். அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். சுகாதிபதி பாக்யாதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு மாறுற, ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு போறார். பலவிதமான நன்மைகள் நமக்கு இன்றைக்கு நடைபெற போகிறது. அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் இன்றைக்கு நிலவும்னு நாம நம்பலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசிக்கு தனாதிபதி பாக்யாதிபதி சுக்கிரன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வருகை தருகிறார். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். சுப விரய செலவுகள் இன்றைக்கு உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. துளாராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்துல நமக்கு மாறுற இன்றைக்கு. செவ்வாய் இவ்வளவு நாளா 8ஆம் இடத்துல இருந்தார், அவர் 9ஆம் இடத்துக்கு மாறுறார். துலா ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 90 நாட்கள், ஒரு லாஸ்ட் ஒரு 90 நாட்கள் நம்ம எடுத்துட்டோம்னா, இது 5வது மாசத்துலேருந்து எடுத்துட்டோம்னா நிறைய சிக்கல்கள் இருந்தது. இன்னிலேருந்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு தேவையற்ற டென்ஷன் இருந்தது, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதுல நமக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் குழப்பங்கள் இருந்தது. இனிமே அது எல்லாமே மாறும், தைரியமா இருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தம். ராசிநாதன் செவ்வாய் என்ன பண்றாருன்னா 8ஆம் இடத்துக்கு அவர் மாறுறார். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் இன்று ஏற்படும். 8ஆம் இடத்துக்கு மாறினாலும் அவருடைய பார்வை நமக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலத்தை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். குடும்பத்தில் பலவிதமான நன்மைகள் இன்றைக்கு உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் மேம்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு நேரடி சமசப்தம ராசிக்கு செவ்வாய் பகவான் வருகிறார். சுக்கிரன் 10ஆம் இடத்திற்கு இன்றைக்கு மாறுறார். ஒரு அற்புதமான ஒரு நாள். மங்கள காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள்லாம் விலகும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு இன்றைக்கு நிலவும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யக்கூடியது நல்லது. அது மாதிரி வரவுக்கு குறைவு இருக்காது. புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். எந்த விஷயத்தையும் யோசித்து செய்யறது நல்லது. அதே வேளையில பூர்வ புண்ணிய ஸ்தானம் நமக்கு ரொம்ப வலிமையா இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துக்கு மாறுறார். இது எல்லாமே நமக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு நாம நம்பலாம். பலவிதமான நன்மைகள் இன்றைக்கு நமக்கு ஏற்பட போறது. கொஞ்சம் கவனத்தோட நடந்துக்கணும், அவ்வளவுதான். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் முடிவெடுக்கிறதற்கு தீர ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 4, 5, 8. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை சங்கட நிலை நிச்சயமான முறையில விலகும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தீர்க்கமா நீங்க முடிவெடுப்பீங்க. ரொம்ப அற்புதமா உங்களுக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் இன்றைக்கு வர முடியும். சுபவிரய செலவுகள், பயணங்கள் இது எல்லாமே இன்றைக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகுது. இது மாதிரி நிறைய பேருக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமான முறையில் இன்றைக்கு சரியாயிடும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, இல்லை not reachable இருக்குது, இல்லை எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தேன் அப்படின்னா இதே நம்பர் தான் வாட்ஸ்அப். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். அது மாதிரி உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் நம்ம டெய்லி ஒரு 7 மணிக்கு நம்ம வந்து பெருங்குளத்தான் பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கான சந்தேகங்கள் நம்ம அதில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அது சம்பந்தமான கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.